தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எல்லாம் வல்ல சிவனை வணங்கி உலகெங்கும் வாழும் அத்துணை மகர ராசி நண்பர்களுக்கும் உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தியின் இனிய வணக்கம். மகர ராசி நண்பர்களே, jothidam சார்ந்த பல பயனுள்ள சித்தாந்தங்களை தொடர்ந்து பதிவிட்டு வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் நாம் காணக்கூடிய தலைப்பு மகர ராசி நண்பர்களுக்கு நான்காம் பாவகம் என்று சொல்லக்கூடிய மாதுரு ஸ்தானத்தையும் பதினொன்னாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தையும் இயக்கக்கூடியவர் செவ்வாய் பகவான். இந்த செவ்வாய் பகவான் மூன்றாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய திருதியை ஸ்தானத்தில் இருந்து நான்காம் பாவகத்திற்கு தன்னுடைய மேச மனையான ஆட்சி மனைக்கு இடம் பெயர்கிறார். இந்த கிரக பயிற்சி உங்களுடைய வாழ்க்கையில எது போன்ற ஒரு மாற்றங்களை கொடுக்கும், நீங்க சந்திக்க போகக்கூடிய முன்னேற்றங்கள் என்ன, அதே போல உங்க வாழ்க்கையில நீங்க எந்த இடத்துல முயற்சிகளை பலப்படுத்தணும் அப்படிங்கிறத இந்த பதிவுல எளிமையா துல்லியமா நம்ம பார்க்க போறோம். நம்ம சேனலை முதல் முறையா பார்க்கக்கூடியவங்க நீங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. என்னுடைய காணொளிகள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து அடையும். அது மிகவும் பயனுள்ள தகவலாக இருக்கும். ஆக மகர ராசியில பிறந்த ஒவ்வொரு மனிதருக்கும் வலிமை பெறக்கூடிய இரண்டு ஸ்தானங்கள் உண்டெனில் அது நான்காம் பாவகம் மற்றும் பதினொன்னாம் பாவகம். இந்த நான்காம் பாவகம் சிறப்பாக செயல்படும் பொழுது நிறைய சொத்துக்கள் உள்ள ஜாதகராகவும், அசையா சொத்துக்கள் நிறைய உள்ள ஜாதகராகவும், பூமி யோகங்கள் நிறைய உள்ள ஜாதகராகவும், வாழ்க்கையில தாய் அன்பு தனக்கு குறைவில்லாமல் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு உள்ள ஒரு ஜாதகராகவும் விளங்குவார். அதே போல பதினொன்னாம் பாவகாதிபதி வலுப்பெற்று அமையும் நிலையில் லாபகரமான ஒரு முன்னேற்றத்தையும், அதே நேரத்தில் நிறைய பொருள் செல்வங்களையும் பணம் காசு தன்னுடைய தகுதிக்கு தகுந்த அளவுக்கும் வைத்து வாழக்கூடிய ஒரு யோகத்தை பெறக்கூடிய ஜாதகராக வருவார். ஆக இந்த இரண்டு ஸ்தானங்கள் எந்த சூழ்நிலையிலையும் மகர ராசி நண்பர்களுக்கு வலு குறையக்கூடாது. அப்படி வலு குறைந்தால் நிறைய பேருடைய வாழ்க்கையில பாருங்க, திறமைகள் இருந்தும் தகுதிகள் இருந்தும் நல்ல பூமி இல்லாம, நல்ல மனை இல்லாம, தன்னுடைய தாயுடைய அன்பு கிடைக்காம, பொருளாதாரத்துல மேன்மை இல்லாம, இன்னைக்கு வரையும் பிறந்த நாள் முதல் இந்த நாள் வரையும் நாங்கள் கஷ்டம்தான் பட்டு இருக்கிறோம் அப்படிங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருப்பாங்க. ஆக இந்த மகர ராசியில பிறந்தவங்களுக்கு வலு இழக்கக்கூடாத கிரகம் உண்டெனில் அது செவ்வாய் பகவான். ஆக இந்த செவ்வாய் பகவான் பாருங்க, உங்களுடைய ராசிக்கு நான்காம் பாவகத்தில் வலு பெறக்கூடிய ஒரு தருணமாக உள்ளார். இந்த தருணத்துல யாருக்கெல்லாம் மண் அமையல, மனை அமையல, எங்களுக்கு நிரந்தரமான வீடு இல்லை அப்படி நினைக்கக்கூடிய மகர ராசி நண்பர்களுக்கு நூறு சதவீதம் உங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு மனை அமையக்கூடிய ஒரு காலமாக இந்த காலத்தை கணிக்கின்றோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை மாதம் பனிரெண்டாம் தேதி வரை சரியாக நாற்பத்தி இரண்டு நாட்கள். இந்த நாற்பத்தி இரண்டு நாட்கள் உங்க வாழ்க்கையில நிறைவேறாத ஆசைகள் நிறைவேறும், அசையா சொத்துக்களுடைய சேர்க்கை உங்களுக்கு கிடைக்கும், உங்க வாழ்க்கையில நல்ல உயர்ந்த அந்தஸ்தை பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு, லாபகரமான வளர்ச்சிகளும் உண்டு. கடந்த ஒரு ஆறு ஆறரை வருஷ காலகட்டமாகவே மகர ராசி நண்பர்கள் சந்திக்காத ஒரு பிரச்சனைகள் கிடையாது, இழக்காத ஒரு பொருளாதாரங்கள் கிடையாது, மனசளவுல ஒரு நல்ல நிம்மதி இல்லை, குடும்பத்துல நல்ல ஒரு உறவுகள் இல்லை, கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு புரிதல் இல்லை, தாய் தந்தைக்குள்ள நல்ல ஒரு இணக்கம் இல்லை, பெற்ற குழந்தைகளே தன்னை துச்சமென்று பேசக்கூடிய ஒரு சூழல், எல்லா விதமான அவமானங்களையும் சந்திச்சு வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அது மகர ராசியில பிறந்தவங்க தான். அஷ்டமச்சனி மற்றும் ஏழரை சனி இது ரெண்டு மட்டும் ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில சந்திக்குது அப்படின்னா எவ்வளவு பெரிய ஒரு வலுவான வாழ்க்கை வாழ்ந்தாலும் கூட அந்த வாழ்க்கையில நம்ம ஏன் பிறந்தோம் இந்த பிரபஞ்சத்திலே நினைக்கிற அளவுக்கு கஷ்டங்களை கொடுத்துரும். அதுபோல கடந்த காலகட்டங்களில் மகர ராசி நண்பர்களுக்கு ஏழரை சனியுடைய தாக்கம் இந்த நிமிஷம் வரையுமே இருக்கு. இதுல முதல் சுற்று ஏழரை சந்திக்கக்கூடியவங்க எல்லாம் வாலிப பருவத்துல உள்ள இளைஞர்கள், அதே நேரத்துல இளமை பருவத்தில் உள்ள இளைஞர்களுக்கு தேவையில்லாத கெட்ட பேரு, கல்வி தடை, அதே போல தன்னுடைய வேலை வாய்ப்புகள் பறி போறது, நல்ல வேலை அமையாம போறது, திருமண தடைகள் உருவாகிறது, இப்படி பலவிதமான பிரச்சனைகள் அடுக்கிட்டே போகலாம். அதே போல ஒரு நாற்பது வயசு ஐம்பது வயசுக்கு மேல உள்ளவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்துல தடை, பொருளாதாரத்துல ஒரு தடை, தொழில் முறையில நஷ்டம், எடுத்த காரியங்கள் எல்லாமே விரையும், சம்பாதிச்ச இதுவரையும் கொண்டு வந்த அந்த பணம் அந்த ஏதோ ஒரு பக்கம் தேவையில்லாம விரயங்கள் ஆகிறது, சேர்த்து வச்ச சொத்துக்கள்லாம் விரயம் பண்ணிடுறது, இது போல பலவிதமான நெருக்கடிகளை சந்தித்தவங்க தான் மகர ராசி நண்பர்கள். யாரோ ஒரு சிலர் திசாபுத்தியுடைய காரணமாக தன்னுடைய ஜாதகத்தினுடைய சுப யோகங்கள் காரணமாக ஓரளவுக்கு நல்ல வாழ்க்கை வாழ்ந்திருந்தாலும் கூட ஒரு எண்பது எண்பத்தஞ்சு சதவீதம் மகராசி நண்பர்கள் பொறுத்தவரையும் இன்னைக்கு வெளியிலையும் சொல்ல முடியாம மனசுக்குள்ளேயும் வச்சு கும் அடக்க முடியாம ஒரு சில தடங்கலான வாழ்க்கை, ஒரு சில குழப்பமான வாழ்க்கை, ஒரு சில வேதனையான வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு இருந்திருப்பீங்க. ஆக இவ்வளவு போராட்டம் உள்ள உங்களுக்கு ஒரு திருப்பு முனை, எவ்வளவு பெரிய கஷ்டம் இருந்தாலும் முன்னாலேயும் நீ சாதிக்க முடியும் அப்படிங்கக்கூடிய ஒரு ஆற்றலை கொடுக்கக்கூடியவர் தான் செவ்வாய் பகவான். நான்காம் பாவகாதிபதி. ஒரு தாயுடைய அன்பு ஒரு குழந்தைக்கு முழு முழுமையா கிடைக்குமானால் அந்த குழந்தை எவ்வளவு பெரிய கெட்ட நேரமா இருந்தாலும் கூட அதை எதிர்த்து போராடக்கூடிய ஒரு வலிமையை பெறக்கூடிய ஒரு குழந்தையாக மாறும். அதுபோல நான்காம் பாவகம் என்பது மாதுர்ஸ்தானம். மாதுர் ஸ்தானாதிபதி என்பவர் தாய்க்கு நிகரான ஒரு கிரகம். அதே போல அசையும் சொத்துக்கள், அசையா சொத்துக்கள் சேர்த்தக்கூடிய ஒரு ஸ்தானமாக வரும். இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு காலம். சார், எங்களுக்கு ஒரு மனை இருந்தது, அது விரயம் பண்ணிட்டோம், கண்டிப்பா வாங்கிடுவீங்க. எங்களுக்கு ஒரு பூமி சேர்க்கை அமையுமா? இந்த நேரத்துல கட்டாயம் நீங்க முயற்சி பண்ணா உங்களுக்கான ஒரு பூமி சேர்க்கைகள் அமையும். அதை தாண்டி என்னுடைய தாய்க்கு உடலாதி உடல் ஆரோக்கியம் குறையா இருக்கு, சரியாயிருவாங்களா? கண்டிப்பா சரியாவாங்க. அவங்க வகையில வரக்கூடிய சொத்துக்கள் எனக்கு வர வேண்டியது இருக்கு, அது வந்துருமா? இந்த நேரத்துல முயற்சி பண்ணா கண்டிப்பா அமையும். அதே போல இந்த செவ்வாய் பகவான் பாருங்க, லாபஸ்தானாதிபதியாக வருகிறார். நீங்க எந்த தொழில் செய்தாலும் சரி, செய்யக்கூடிய தொழில்ல பெரிய லெவல்ல உங்களுக்கு ஒரு லாபகரத்தை ஈட்டக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த நாற்பத்தி ரெண்டு நாள் செயல்பட போகின்றது. அதே போல செவ்வாய் பகவான்னாவே அடுத்தவர்களை காப்பாற்றக்கூடிய இடத்தில் வேலை செய்யக்கூடியவர்கள், அது மருத்துவராக இருக்கலாம், அல்லது காவல்துறையாக இருக்கலாம், அல்லது இராணுவத்துறையாக இருக்கலாம், தீயணைப்பு வீரராக இருக்கலாம், ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல இருக்கலாம். அடுத்தவர்களை காப்பாற்றக்கூடிய இடத்தில் உள்ள அத்துணை அரசு துறை சார்ந்தவங்களுக்கும் ஒரு சிறப்பான ஒரு யோகத்தை கொடுக்கும். அதை தாண்டி மண் சார்ந்த வேலைகள் செய்யக்கூடியவங்க, நம்ம நாட்டுக்கே முதுகெலும்பா இருக்கக்கூடிய விவசாயத்துறையில் உள்ளவர்களுக்கு, அதே போல ரியல் எஸ்டேட் துறையில் உள்ளவர்களுக்கு, கட்டுமான துறையில் உள்ளவர்களுக்கு, கட்டிடத்துக்கான ரா மெட்டீரியல் நான் சேல் பண்ணிட்டு இருக்கிறேங்க அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு ஒரு தரமான ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். அதை தாண்டி நெருப்பு சார்ந்த உத்தியோகம், ஒரு ஹோட்டல்ல வச்சிருக்கிறோம், இல்லை ஒரு கம்பெனி, ஒரு ஃபேக்டரி வச்சிருக்கிறோம், அப்படி எங்களுக்கு நூறு சதவீதம் நல்ல ஒரு தரமான வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தொழில் முறையில இருக்கும். இந்த நேரத்துல இழந்த தொழிலை மீண்டும் ஒரு திருப்பு முனைக்காக கொண்டு வந்துருவீங்க. ஒரு ரீஎன்ட்ரி தொழிலில் கொடுப்பீங்க. நல்ல பொருளாதாரமும் உங்களுக்கு இருக்கும். அதே போல அந்த பொருளாதாரம் வந்து நல்லதுக்காக பயன்படும். சார், நிறைய பேருக்கு வருமானம் இருக்கு, ஆனா அந்த வருமானம் மீதி ஆகிறது இல்லை, ஏதோ ஒரு விரயம், மருத்துவ செலவு, வீண் செலவு, கடனுக்கு கடன் வாங்கி வட்டி கட்டுறது, அல்லது வந்து நம்ம வாங்கின கடனுக்காக வட்டி கட்டுறது, இல்லை ஏதாவது ஒரு ஒரு பெரிய முதலீடு பண்ணி அதை நஷ்டம் அடைஞ்சிடுறது, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சம்பாதிக்கிற திறமையா இருந்தாலும் கூட அது விரயங்களாவே போயிருக்கும். ஆக இந்த நேரத்துல உங்களுடைய வருமானம் ஒரு சுப செலவுக்காக பயன்படும். குடும்பத்துல யாருக்காவது திருமணம் நடக்கணுமா, சுப விரயம் தாராளமா செய்யலாம். அல்லது ஒரு மண்மனை அமைக்கிறதுக்காக விரயம் செய்யணுமா, விரயம் செய்யலாம், சுப விரயமாக அமையும். அதை தாண்டி ஆபரண சேர்க்கை சேர்த்தலாம், நகை எடுக்கலாம், இந்த நேரத்தில் அது சுப விரயமாக அமையும். அதே போல வாகனங்கள் மாற்றலாம், சுபவிரயமாக அமையும். இது போல லாபஸ்தானாதிபதி தன்னுடைய நான்காம் பாவகத்தில் இருந்து லாபஸ்தானத்தை அவரே பார்க்கின்றார். ஆக செவ்வாய் பகவானது பார்வை எட்டாம் பார்வையாக பதினொன்றாம் பாவகத்திற்கு கிடைக்கிறதுனால லாபகரமான வளர்ச்சி, அதை சார்ந்த ஒரு முன்னேற்றம், நிலையான சொத்துக்கள் சேர்க்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அமையும். அதே போல ஏழாம் பாவகத்தில் செவ்வாய் பகவானது பார்வை. எவ்வளவு பெரிய ஒரு தோஷமாக இருந்தாலும் கூட செவ்வாய் பகவான் ஆட்சி பலத்திலிருந்து பார்க்கும் பொழுது சுபத்தன்மை அடையும் அந்த ஸ்தானம். அப்போ இந்த திருமண தடையை பாருங்க, உருவாக்குறதே பெரும்பாலும் செவ்வாய் பகவானாக தான் இருக்கார். அதே போல ராகு கேது கிரகங்களா இருக்கிறாங்க. ஆக இந்த ஏழாம் பாவகத்தை செவ்வாய் பகவான் பார்ப்பதன் மூலம் திருமண தடைகள் விலகும், கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு கருத்து வேறுபாடுகள் மறையும், இதுவரையும் உங்க வாழ்க்கையில் இருந்த ஒரு இல்வாழ்க்கையில் இருந்த பிரச்சனைகள் தீரும், பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும், ஒரு நிலையான ஒரு வாழ்க்கைகள் அமையும். பல நாளா முயற்சி பண்றோம், எங்களுக்கு திருமணம் அமையல, கண்டிப்பாக அமையும். ரொம்ப நாள் போராட்டம், கணவன் மனைவி ஒன்று சேர முடியல, இந்த நேரத்துல ஒன்று சேர்ந்துருவீங்க, உங்க வாழ்க்கை சிறப்பாக அமையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. அதை தாண்டி இந்த நேரத்துல தொழில் வகையில முன்னேற்றங்கள் கிடைக்கும். நான் சொன்ன மாதிரி எந்த துறையை சார்ந்து நீங்க தொழில் செஞ்சாலும் உங்களுக்கான தொழில் வளர்ச்சிகள் பலப்படும். நான்காம் அதிபதி தனது நேரடி பார்வையாக பத்தாம் பாவகத்தை பார்க்கின்றார். அயல்நாடு போய் வேலை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகள். அதே போல அரசாங்க பணிக்காக முயற்சி பண்றோம், தாராளமா இந்த நேரத்துல சிறப்பான முறையில் இருக்கும். நான்காம் பாவகாதிபதி என்பதால் அஷ்டமத்தில் பாதி. ஆக ஆன்லைன் பிசினஸ்ல இருக்கக்கூடியவங்களுக்கு, ட்ரேடிங்ல இருக்கக்கூடியவங்களுக்கு அதிர்ஷ்டத்தின் வழியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாய்ப்புகள் அமையும், ஒரு முன்னேற்றம், திடீர் செல்வங்கள் வந்து சேரும். ஆக இந்த தருணம் மகர ராசி என்பவர்களுக்கு ஏழரை சனியுடைய கடைசி கட்டமாக பாதச்சனியில நீங்க டிராவல் ஆனாலும் கூட செவ்வாய் பகவான் வலுப்பெற்று இருக்கக்கூடிய இந்த நாற்பத்தி இரண்டு நாட்கள் உங்களுக்கு ஒரு சுபத்தன்மையான ஒரு பலன்கள் உண்டு. இந்த கடைசி கட்டமான இந்த ஏழரை சனி குருவுடைய பார்வை ஐந்தாம் பாவகத்தில் குரு நின்று அவரது ஒன்பதாம் பார்வையாக உங்க ராசியை பார்ப்பதன் மூலம் கட்டாயம் உங்க வாழ்க்கையில இந்த சனியுடைய தாக்கம் குறைந்து சுப பலன்கள் கொடுக்கக்கூடிய ஆரம்ப காலகட்டமாக இந்த நாற்பத்தி ரெண்டு நாள் செயல்பட போகின்றது. நீங்க தைரியமா உங்களுடைய முயற்சிகளை நீங்க பலப்படுத்துங்க. ஆக இந்த நேரத்துல நீங்க பார்த்துக்க வேண்டியது ஏழரை சனியுடைய இறுதி காலகட்டம், நான்காம் பாவகாதிபதி வலுப்பெறுகின்றார். நமக்கு நல்லது நடக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல நம்ம ஜாதகத்தின் அடிப்படையில திசாபுத்திகள் சாதகமாக இருக்குதா? ஏன்னா நம்ம அடுத்தது ஒரு பாசிட்டிவான ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறோம். பல வகையில அடிபட்டு ஒரு சுபமான பலனை இப்ப காதுல கேட்டு ஒரு நல்லதுன்னு நம்ம எடுத்து வைக்க போறோம் அப்படிங்கிற பட்சத்துல இது நல்ல திசாபுத்தியா இருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கணும். உங்க ஜாதகத்துல திசாபுத்திகள் சாதகமாக இல்லை அப்படின்னா கூட இந்த சுப பலன்கள் தடுமாற்றமான பலன்களா மாறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு.
ஆக இந்த நேரத்துல உங்க ஜாதகத்தை துல்லியமா பார்த்துக்குன்னு நினைக்கக்கூடியவங்க ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க, உங்களுடைய முன்பதிவை பதிவு பண்ணுங்க, உங்க ஜாதகத்தை வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களுக்கான பலன்களை எளிமையா துல்லியமா நீங்க தெரிஞ்சுக்கலாம். அதே போல இந்த நேரத்துல உங்களுக்கான ஒரு சில வழிபாடுகள், தெய்வ ரீதியான வழிபாடுகள் எதை எடுத்தா எங்களுக்கு கொஞ்சம் சாதகமாக இருக்கும். சனி பகவானுடைய வழிபாடு ஏழரை சனியுடைய கடைசி தாக்கத்துல உள்ளதுனால சனி பகவானுடைய வழிபாடு எடுக்கும் பொழுது நூறு சதவீதம் உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். நீங்க இந்த நேரத்துல வணங்க வேண்டிய தெய்வம் அப்படிங்கிறவர் சனீஸ்வரர். அதே போல செவ்வாய் பகவான் உங்களுக்கு நான்காம் பாவகத்தில் வலுப்பெற்று அவர் சுபத்தன்மையுடன் பார்ப்பதனால் முருகப்பெருமான். ஆக திருநள்ளாறு என்று சொல்லக்கூடிய சனீஸ்வரருடைய ஒரு ஸ்தலத்திற்கும் திருச்செந்தூர் என்று சொல்லக்கூடிய முருகப்பெருமானுடைய ஸ்தலத்திற்கும் நீங்க தெய்வ வழிபாடு இந்த நாற்பத்தி ரெண்டு நாளுக்குள்ள எடுக்கும் பொழுது நிறைவேறாத ஆசைகள், நீண்ட நாள் தடைகள் எல்லாம் மாறி ஒரு வெற்றிப்படியா உங்களுக்கு அமையும். அதே போல செவ்வாய் பகவான் பூமிகாரகனா வரதனால உங்களுக்கு நாலாம் பாவகாதிபதி லாபஸ்தானாதிபதியா வரதனால யாருக்கெல்லாம் நல்ல வளர்ச்சி இல்லை, நல்ல முன்னேற்றம் இல்லை நினைக்கிறீங்களோ அவங்களுடைய உடல்ல ஏதாவது ஒரு பகுதியில ஒரு செம்புல செய்த ஒரு சின்ன ஒரு பொருள் இருக்கிறது மிகவும் செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கத்தை உங்களுக்கு கொடுக்கும். அதனால வளர்ச்சிகள் கொடுக்கும். அது சின்ன தாய்த்தா இருக்கலாம், ஒரு டாலரா இருக்கலாம், ஒரு ரிங்கா இருக்கலாம், ஒரு காப்பா இருக்கலாம். ஏதாவது ஒரு பொருள், செம்பு பொருள் உங்களுடைய உடல்ல படுற மாதிரி நீங்க அணிஞ்சுக்கோங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல லாபகரமான ஒரு முன்னேற்றமும் நல்ல வளர்ச்சிகளும் இருக்கும். ஆக மகர ராசியில பிறந்த உங்களுடைய வாழ்க்கையில மேன்மேலும் வளர என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு அழகான தருணத்தில் அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தி. நன்றி, வணக்கம்.